அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வருகின்றது. அதற்காக நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து 9 நாள் விரதம், 11 நாள் விரதம், 21 நாள் விரதம் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு வரீங்க. 9 நாள் பூஜை மட்டும் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 9 நாள் பங்குனி உத்திரம் பூஜை, அதாவது எந்த நேரத்தில் நீங்கள் தொடங்க வேண்டும், 9 நாள் விரதம் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமானுக்கு பூஜை மட்டும் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளலாம். அதாவது முருகனுக்கு நிறைய பேர் விரதம் இருக்கிறீங்க இல்லையா, நிறைய பேரால் விரதம் இருக்க முடியாமல் இருக்கின்றது இல்லையா, அவர்கள் எல்லாமே பூஜை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. நிறைய பேர் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க, உடலுக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாமல் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவர்கள் எல்லோருமே முருகனுக்கு பூஜை மட்டும் செய்வதே மிகவும் சிறப்பு. ஏன்னா நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் கொஞ்சம் பாதிக்கப்படும். இவ்வளோ நாட்கள்லாம் விரதம் இருக்க முடியாது. அப்போ விரதம் இருக்கணும் உங்களுக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா பங்குனி உத்திரத்தை அன்று மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். நீங்கள் பூஜை மட்டும் செய்தாலே போதும். அது யாரெல்லாம் பூஜை செஞ்சால் போதும் அப்படின்னா கன்சீவாக இருக்கிறவங்களும் ப்ளஸ் குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களும் கொஞ்சம் மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருப்பாங்களும் இவங்கள கட்டாயமாக பார்த்தீங்கன்னா பூஜை மட்டும் செய்தாலே போதும். இல்லை எனக்கு விரதம் இருக்க முடியும், நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, தலைவலிக்குது, அந்த மாதிரி இருப்பவர்களும் நீங்கள் பங்குனி உத்திரத்தை அன்று மட்டும் நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்துட்டு மற்ற நாள் வந்து நீங்கள் பூஜை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது 9 நாள், 21 நாள், 11 நாள், 6 நாள், 3 நாள் இந்த மாதிரி கணக்கில் நம்ம பூஜை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ 9 நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அந்த நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி இருக்கிறதுனால வியாழக்கிழமை அன்று நீங்கள் தொடங்குவது இன்னமும் சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். வியாழக்கிழமை மாலை 6 மணி அல்லது 6:30க்கு நீங்கள் வந்து முருகனுக்கு பூஜை செய்ய தொடங்க வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு, இப்போ உங்ககிட்ட வந்து முருகனுடைய சிலையோ அல்லது வேல் இருக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது படம் மட்டும் தான் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இப்போ படம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை படம் இருக்குன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து திருமணம் நடந்த நாள். பங்குனி உத்திரத்துல தான் முருகனுக்கு வந்து திருமணம் நடந்த நாள் அன்று இருப்பதனால் நம்ம வந்து அவங்க இருவரும் இருக்கிற மாதிரி அந்த படத்தை வைத்து பூஜை செய்வது நமக்கு இன்னமும் சிறப்பாக இருக்கும். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவி உள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுலாம் சரியாகும். மற்றும் கணவன் மனைவி எப்போதுமே ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். வள்ளி தெய்வானை இருக்கிற படத்தை வைத்து நீங்கள் வந்து முருகனுக்கு வழிபாடு செய்யும் போது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இனிமே தான் நான் திருமணம் பண்ணணும், என்னுடைய பொண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ வந்து வரன் பார்க்கணும் அப்படி நினைப்பவர்களும் முருகப்பெருமான பங்குனி உத்திரத்தன்று வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு வரன் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக நான் முருகனை வழிபாடு செய்ய போறேன் அப்படி இருப்பவர்களும் வழிபாடு செய்யும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கின்றதோ அந்த ஒரு வேண்டுதல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்க. முருகனுடைய அருளால் உங்களுடைய வழிபாடு வந்து வெற்றிகரமாக முடியும் மற்றும் அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நடக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து 9 நாள் விரதம் இல்லாமல் பூஜை மட்டும் செய்ய போகிறீங்க அப்படின்னா மாலை 6 மணி தினமும் அந்த 9 நாட்களும் மாலை 6 மணி கணக்கு எடுத்துக்கோங்க. அதாவது மாலை நீங்கள் எந்த நேரம் பூஜை செய்கிறீங்களோ அதே நேரத்தை நீங்கள் தொடர்ந்து பங்குனி உத்திரம் வரை நீங்கள் பூஜை செய்யணும். அதனால் மாலை 6 to 6:30 அந்த நேரத்தை நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தை எடுத்துட்டு நீங்கள் அந்த நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் வேண்டுமானாலும் பூஜை பண்ணலாம். இரவு 8 மணி வரை நம்ம தாராளமாக பூஜை பண்ணிக்கலாம். நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுக்கோங்க. கல்கண்டு கூட நீங்கள் வைக்கலாம். பால் மட்டுமாவது நீங்கள் வைக்கலாம். வைத்துட்டு முருகனுக்கு நீங்கள் 6 அகல் விளக்கும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் கூட நீங்கள் ஏற்றலாம். நெய் தீபமாக ஏற்றுவது இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஏற்றிட்டு செவ்வரளி பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் அந்த பூக்கள் போடலாம். இல்லைன்னா மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, என்ன பூக்கள் நம்ம கையில் கிடைக்குதோ அந்த பூக்களால் முருகனை வந்து அலங்காரம் செய்துட்டு திருப்புகழ் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், இல்லை குமார்ஸ்தவம் கூட படிக்கலாம். இப்போ எதுவுமே என்னால் படிக்க முடியல அப்படின்னா கூட நான் உங்களுக்கு 3 முக்கியமான மந்திரங்கள் கொடுக்குறேன். முருகனுடைய காயத்ரி மந்திரம், முருகனுடைய மூல மந்திரம், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்காக ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த 3 மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லலாம், இல்லை மூன்றுமே சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு 9 முறை 9 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ டயத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் மந்திரங்கள் சொல்லுங்கள். எனக்கு டைம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு 6 முறை 6 முறை 9 முறை 11 முறை இந்த மாதிரி எண்ணிக்கையில் மந்திரங்கள் சொல்லுங்கள். எனக்கு இல்லை டைம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 108 முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் பூஜை அறையில் டைம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மந்திரங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் தான் என்னால் இருக்க முடியும். அதற்கப்புறம் உங்களுக்கு வேலைகள் இருக்கலாம், குழந்தைங்களுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுப்பதற்காக உங்களுக்கு டைம் இருக்கலாம். ஏன்னா எக்ஸாம் வேறு போய்கிட்டு இருக்கனால நிறைய பேருக்கு வந்து டைம் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருப்பவர்கள்லாம் ஒரு 9 முறை இந்த மாதிரி மட்டும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்துட்டு காலையில் உங்களால் முடிந்தால் நீங்கள் அதிகாலையில் கூட எழுந்து நீங்கள் சுவாமிக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் தினமும் 9 நாளும் மாலை 6 மணிக்கு மேலே மட்டும் நீங்கள் தொடர்ந்து பூஜை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என்ன வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். முருகனுடைய அருளும் அன்பும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னாலே நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். அந்த அன்பு நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்மளும் அன்போடு முருகனை வந்து நேசித்து வழிபாடு செய்யணும். முருகன் நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையுடன் நம்மளால என்ன முடியுதோ, என்கிட்ட இதான் முருகா இருக்கு, இதை நீ ஏற்றுக்கொள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத வைத்து நீங்க சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. இப்போ என்கிட்ட பொருள் இல்லை, நான் போய் கடையில் வாங்க போகணும், என்னால் முடியாது அப்படி இருப்பவர்கள் கூட நீங்கள் எளிமையாக தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து சாம்பிராணி இல்லைன்னு பத்தி மட்டும் காமிச்சு முருகனை வந்து கையெடுத்து கும்பிட்டீங்க அப்படின்னா கூட அவருடைய அருளால் நமக்கு பரிபூர்ணமாக எல்லாமே நல்லதே நடக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோவிலுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும் விருப்பப்படுறீங்க இல்லையா?
அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்டாலே வாங்கி கொடுப்பீங்க. முருகருடைய அற்புதமே அதில் உங்களுக்கு தெரியும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கணும், ஒரு பால் வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் விருப்பப்படுறீங்க இல்லையா? அவர்களால் ஆனால் முடியல, என்னால் போக முடியல அப்படி நீங்கள் ஆசைப்பட்டால் கூட உங்கள் மனசில் இருக்குது, ஆனால் உங்களால் போக முடியாத சுச்சுவேஷன் இருக்குது அப்படி இருந்தால் கூட முருகன் அருளால் நீங்கள் போகிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும். நீங்கள் முருகனுக்கு வந்து என்ன வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் நிச்சயமாக வாங்கி கொடுப்பீங்க. அவருக்கு இது வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கற்பனை உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா? முருகருக்கு இந்த பூக்கள் வாங்கி கொடுக்கணும், மாலை வாங்கி கொடுக்கணும், பால் வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற அந்த செயல் பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக முருகன் நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் அதே உங்களுக்கு அமையும். வாங்கி கொடுக்குற அந்த யோகம் உங்களுக்கு அமையும். அப்போதும் உங்களுக்கு அந்த மிராக்கள் தெரியும். முருகன் நம்மளுக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்து கொடுக்குறார் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு உணர வைப்பார். அதன் மூலமாகவே உங்களுக்கு உணர வைப்பார். நல்லா மிராக்கள் முருகர் காட்டுவாருங்க. நமக்கு உடனே எல்லாமே நமக்கு தெரியும் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கொள்ள முடியும். முருகர் நமக்கு செய்கின்ற அற்புதங்கள்லாம் நமக்கு அப்போ தான் நமக்கு தெரிய வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நாட்கள் ஆகும். இப்போ நீங்கள் பங்குனி உத்திரத்துக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பூஜைக்கு முதல்ல சின்ன சின்ன தடங்கள் வந்தால் கூட அது உங்களுக்கு சரியாயிடும். ஒரு தடங்கள் வருது அப்படிங்கிறதுக்காக முருகன் மேலே வந்து கோச்சிக்காதீங்க. முருகர் நம்ம வந்து கடவுளுக்கு வழிபாடு செய்கிறோமே, ஆனால் அவர் நமக்கு பிரச்சனை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா கர்மா காரணம் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்மளுடைய பூஜைக்கான சோதனையாக கூட இருக்கலாம். முருகர் வந்து இவர் தாக்கு பிடிச்சி பூஜை பண்ணுவாளா அப்படிங்கிற மாதிரி கூட அவர் பார்க்கலாம். அதனால நீங்கள் வந்து சோதனையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, கவலையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. எந்த தடங்கள் வந்தாலும் என் முருகன் என் கூட இருக்கார், நான் சிறப்பாக பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் மட்டும் வச்சுக்கோங்க. எப்போதுமே நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வாழ்க்கை வந்து வெற்றியாக இருக்கும். எப்போதுமே பாசிட்டிவாக இருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் முருகனை வந்து ஒரு 10 நிமிடம், 5 to ஒரு 20 நிமிடம் வரை நம்ம பூஜையில் முருகனுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம வாழ்க்கை வசந்தமாக மாறும். அவர் உங்கள் கூடயே இருந்து உங்களை வழிநடத்தி செல்வார். இப்போ வியாழக்கிழமை ஏப்ரல் 3ஆம் தேதி 9 நாள் விரதத்திற்காக மாலை 6 மணிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள பூஜை செய்வதற்கான சிறப்பான நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் உங்களுடைய பூஜையை தொடங்குங்கள், வெற்றிகரமாக மாறும் உங்களுடைய வாழ்க்கை. இப்போ நாளை வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் தொடங்க வேண்டும் அப்படின்னா சேம் அதே நேரம்தான். நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை பண்ணுறீங்களோ முருகனுக்கு அதே நேரத்தை 9 நாளும் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் 9 நாள் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அந்த 9 நாட்களில் உங்களுக்கு என்ன தடங்கள் வரலாம் அப்படின்னா பீரியட்ஸ் இந்த மாதிரி தடங்கள் வரலாம். ஏன்னா நமக்கு வந்து அது வந்து இயற்கை. அந்த மாதிரி உங்களுக்கு தடங்கள் இருக்கின்றது அப்படின்னா இப்போ நீங்கள் கடைசி அந்த 3 நாள் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ இல்லை எனக்கு அந்த பீரியட்ஸ் டைம்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து 9 நாள் வழிபாடு செய்யுங்க. பீரியட்ஸ் வரும்னு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. நமக்கு வந்து கடைசி அந்த 3 நாட்கள் அல்லது 6 நாட்கள் அல்லது பங்குனி உத்திரத்தன்று மட்டும் நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ 9 நாள் நீங்கள் வந்து முருகனுக்கு பூஜை செய்கிறீங்க இல்லையா, அசைவம் சாப்பிடலாமா அப்படிங்கிற அந்த டவுட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பூஜை பண்ணுபவர்கள் அசைவம் சாப்பிடறதை தவிர்த்து பூஜை செய்யும்போது இன்னமும் சற்று பலன் அதிகமாக இருக்கும். வீட்டில் இருப்பவர்கள் வந்து அவங்களுடைய விருப்பம் தான் சாப்பிட்டுக்கலாம். சமைத்து கூட நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ பூஜை செய்பவர்கள் வந்து அசைவம் சாப்பிடலாம், தவறு கிடையாது. ஆனால் நம்ம சாப்பிடாமல் பூஜை பண்ணுவது இன்னமும் சிறப்பாக இருக்கும். எப்படி விரதம் இருப்பவர்கள் வந்து அசைவம் சாப்பிடாம பூஜை பண்ணுறாங்களோ அதே போல் வந்து தொடர்ந்து பூஜை பண்ணும்போது முருகனுக்காக நம்ம அந்த அசைவத்தை தவிர்த்து நம்ம பூஜை செய்யும்போது இன்னமும் நமக்கு பலன் அதிகரிக்கும். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். பூஜை பண்ணுபவர்களுக்கு எந்த தடங்களும் கிடையாது. அதே போல் கணவன் மனைவி வந்து தாம்பத்தியத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.